நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொளியில அந்த தீவிர புயல் மோந்தாவினுடைய மைய பகுதியானது அமலபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக நிலவி கொண்டிருந்தது தொடர்பாகவும், அதன் பின்னர் அது அந்த கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி இருக்கக்கூடும் என்பதை போன்ற சில தகவல்களையும் உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதை வானிலை ஆய்வு மையமும் அதிகாரபூர்வமாக அவர்களின் அறிக்கையின் வாயிலாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது தீவிர புயலானது அமலபுரத்திற்கு அருகில தான் வந்து கரையை வந்து கடந்திருக்குது. காக்கிநாடா, மசூலிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது உள்ளே என்ட்ரான பிறகு அது கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஒரு புயலாக நிலவி கொண்டிருந்தது. சில மணி நேரங்களுக்கு முன்புன்னு சொல்லலாம் நிலப்பகுதிகளிலேயே. அதனால பல இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகி இருக்கிறது. ஆனால் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான், புயலுக்கு தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் இருந்த இடங்கள் தான் அதிக மழைப்பொழிவை பெற்றிருக்கிறது. கவாலி, நெல்லூர் போன்ற பகுதிகள் வந்து அதிக அளவிலான மழைப்பொழிவை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக கவாலி பகுதிகளில் தான் ரொம்ப அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் அந்த டீட்டெயில்டான ரெயின்ஃபால் டேட்டா நமக்கு கிடைக்கல. அது கிடைச்ச பிறகு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். எப்படியும் பல இத பல இடங்களில் கனத்த மழைப்பொழிவு இந்த தீவிர புயலின் தாக்கத்தினால ஆந்திராவில் வந்து இருந்திருக்கும். நம்முடைய தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்லா தான் மழை வந்து பதிவாகி இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மாஞ்சோலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நாலு முக்கு மாதிரியான இடங்களில் கூட அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஓவராலாக மேற்கு தொடர்ச்சி மலை தமிழகத்தில் நம்ம கேரளா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்கள்ல அங்குமிங்குமாக நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ரெயின்ஃபால் வந்து ரெக்கார்ட் ஆகலாம். இப்போ அந்த சுழற்சி எப்படி இருக்கு? கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக, அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு புயல் என்கிற படிநிலையில் அது அது நிலவி கொண்டிருந்தது நிலப்பகுதிகளில். அந்த நேரத்திலேயே நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை வந்து பகிர்ந்திருந்தேன். நமது எக்ஸ் தளத்திலும் சரி, நமது முகநூல் பக்கத்திலும் சரி. முகநூல் பக்கத்தில் தமிழில் பகிர்ந்திருந்தேன், எக்ஸ் தளத்தில் ஆங்கிலத்தில் பகிர்ந்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சியானது, அதாவது அந்த புயலானது மேலும் வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் மனுகுரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதின்னு நினைக்கிறேன். வாராங்கல் மனுகுரு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ அதனால அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரையில ஹைதராபாத்தில் கூட சில இடங்கள்ல, குறிப்பாக ஹைதராபாத்தினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு புறநகர் பகுதிகளின் சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகலாம். அந்த அவுட்டர் ரிங் ரோடுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, குறிப்பாக அவுட்டர் ரிங் ரோடுக்கு கிழக்குல வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை வந்து பதிவாகலாம். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நாக்பூர் மாதிரியான இடங்கள்ல கூட நாளைக்கு இந்த சுழற்சி வந்து மழை பொழிவை ஏற்படுத்த போகுது. ஏன்னா இது வரைக்கும் வடமேற்கு திசையில நகர்ந்து கொண்டிருந்த அந்த சுழற்சியானது இன்னும் கொஞ்சம் நேரத்துல வட வடமேற்கு திசை நகர்வை வந்து அடைய இருக்கிறது. அதனால நாக்பூர், ஜபால்பூர் மாதிரியான பகுதிகளில் நாளைக்கு வந்து வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இமயமலை அடிவார பகுதிகளை அடைந்து அது வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியும். இமயமலை அடிவார பகுதிகளை அடைஞ்சிட்டுனாக்கா கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அது வந்து ஸ்டாலாகி நிற்கும். குறிப்பாக பீகார் மாநிலத்தினுடைய வடக்கு பகுதிகளில் அது வந்து கனமழை பொழிவை அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்னு கூட சொல்லலாம். முப்பத்தி ஒன்றாம் தேதியில கூட அந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மேற்கு வங்கத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் கனமழை வந்து பதிவாகலாம். அதன் பின்னர் ஒன்றாம் தேதி வாக்கில் அஸ்ஸாம் பகுதிகளில் அது வந்து வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அஸ்ஸாம் மற்றும் வங்கதேசத்தில் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் பிறகு மியான்மரிலும் அதனுடைய தாக்கமானது இருக்கும். ஆஹ் இவை தவிர்த்து அடுத்த சுழற்சி வருது இல்லையா, அது கூட வந்து இது வந்து மெர்ஜ் ஆகிடும், ரொம்ப வீக்கன் ஆகிடுது இல்லையா. ஸோ அதனால இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அது வீக்கன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பார்க்க வேணாம். இப்போதைக்கு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஹைதராபாத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அரபிக்கடல் பகுதிகளில் இன்னும் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சஸ்டெயின் ஆகிட்டு தான் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அது குஜராத் மாநிலத்தை நெருங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதையும் நான் காலை நேர எழுத்துப்பூர்வமான பதிவிலே விளக்கியிருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் மாநிலத்தில் ஜாம் நகர், வேரவால் மாதிரியான இடங்களில் கூட கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு நாளை நாளையும் நாளை மறுநாளும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த பகுதிகளில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்த அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ முற்படும் ஒன்றாம் தேதி வாக்கில். அங்கே ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் அதுக்கு வந்து இருக்காதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதெல்லாம் வறட்சியான பகுதி. ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா அது மறுபடியும் அரபிக்கடல் பகுதிகளை நாலாம் தேதி வாக்கில் ரீஎமர்ஜ் ஆகி அதன் பிறகு அந்த கல்ஃப் கண்ட்ரிஸை நோக்கி, குறிப்பாக அந்த ஓமன் நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி மிகவும் வலுக்குன்றிய நிலையில் நகரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். ஸோ இதெல்லாமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ். பட் இப்போதைக்கு சர்க்குலேஷனால தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது என்பது மட்டும் உறுதியான விஷயம்தான். மறைமுகமான மழை வாய்ப்புகள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இருக்கிறது. அவ்வளோதான். நான் மழை அளவுகள் கிடைத்த பிறகு உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். தமிழகத்தினுடைய மழை அளவுகள் டீட்டெயில்டாகவே கிடைத்து விட்டது. பட் நீங்கள் அதில் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்கிறது எனக்கு வந்து தெரியல. நாலு முக்கில் அறுபத்தாறு மில்லிமீட்டர், அவலாஞ்சியில் அறுபது மில்லிமீட்டர், ஊத்துல ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், சின்ன கல்லாறில் நாற்பத்தாறு மில்லிமீட்டர், காக்காட்சியில் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். ஸோ ஊத்துக்கோட்டையில் கூட மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. அதெல்லாம் வந்து வேற விஷயம். ஸோ அவ்வளோதான். இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த சுழற்சியின் தாக்கத்தினால மழை கிடைத்திருக்கிறது. அடுத்து ஒரு கேப் வந்து இருக்க போகுது. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாண்டிச்சேரி கிளம்பிடுவேன். ஸோ அதனால் பாண்டிச்சேரி போன பிறகு இப்போ நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இன்னொரு ஒன் ஹவருக்குள்ளே நான் வந்து கிளம்பி ஆகணும். இங்கேருந்து குரோம்பேட்டிலேருந்து அசோக் நகரில் பஸ் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து கேட்ச் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராவல் பண்ண வேண்டியதுதான். பாண்டிச்சேரிக்கு போன பிறகு நான் மீண்டும் வந்து ஒரு பதிவை வந்து பகிர்றவங்க கூட. இப்போதைக்கு நீங்கள் இந்த தகவல்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.